அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்து காட்டினார் திருவள்ளுவர். அவ்வறிவினை அறிவதற்கு முறைகள் சொன்னார் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து கவியாழ்த்தார் ராமலிங்கல். அறிவில் அறிவாய் நின்றோர் அறம் வகுத்தோர் அவ்வறிவில் அவ்வழியில் வாழ்ந்து காட்டிய அனைவரையும் நினைவு கூர்ந்து சிந்தனைக்குள் செல்வோம். பிரபஞ்சம் அப்படின்னு ஒரு வார்த்தையை நாமெல்லாம் பெரும்பாலும் கேட்டிருப்போம். பிரபஞ்சம் அப்படின்னா நம்ம வானத்தில் பார்க்குறோம், பல கோடி நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த பல கோடி நட்சத்திரங்கள் அதில் பல பல கோடி சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தில் அந்த பிரபஞ்சங்கிறது பல பால்வெளி மண்டலங்கள் சேர்ந்தது தான் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தில் ஒரு சூரிய குடும்பம், அந்த சூரிய குடும்பத்தில் உள்ள பூமியில் நாம் இருக்கிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் எப்படி தோன்றணும் அப்படின்னு எடுத்து பார்த்துட்டோம்னா, மனித ஒரு குரங்கிலிருந்து தான் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவியல் தியரியெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. அப்படி பரிணாம வளர்ச்சியில் வந்தவர் தான் மனிதராகிய நாமெல்லாம் அனைவருமே. அப்போ இந்த மனிதன் வர்றதுக்கு முன்னாடி எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஓர் அறிவிலிருந்து 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு நிலையில் வந்து வந்து கடைசியாக 6வது அறிவு நிலையில் மனிதன் வந்திருக்கிறான். முதல்ல தோன்றிய உயிர் அப்படின்னு எப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, நீரில் முதல் முதல்ல ஒரு செல் உயிரினம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அமீபா, பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அமீபா, பாக்டீரியா போன்ற ஒரு உயிர் உருவாகி அந்த உயிர் பாசி நீரில் பாசம் படிஞ்சிருக்குன்னு சொல்லுவோம், பாசின்னு சொல்லுவோம். அது மாதிரி படைந்து அது தாவரமாக மாறுது. அந்த தாவரமாக மாறினது மேலும் மேலும் தன்மாற்றம் அடைந்து அது கனிகளாகவும் அதிலிருந்து வந்த விதைகளிலிருந்து புழு அப்படின்னு ஒன்று இரண்டாவது அறிவு தோன்றுது. அதுக்கப்புறம் ஊர்வன அப்படிங்கிற மூன்றாவது அறிவு தோணுது. அதிலிருந்து நான்காவது அறிவு உயிரினம், ஐந்தாவது அறிவு குரங்குங்கிற உயிரினம். அதிலிருந்து உயர்ந்த நிலைக்கு வந்தவங்க தான் நாம் மனிதன். சரி, இப்போ இந்த உயிர் முதல்ல தோணின உயிர் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அது பஞ்சபூதத்தினுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஞானிகளும் சித்தர்களும். சரி, இந்த பஞ்சபூதத்தினால ஆனவங்க தான் நாம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய உடல் தான் மண் தத்துவமாக இருக்குது. நம் உடலுக்குள்ள நீர் இருக்குது, அதுதான் ரத்தமாகவும் இருக்குது. நம் உடலுக்குள்ள உடலில் வெப்பம் இருக்குது, அதுதான் உடலுடைய வெப்பம், பேரன்கீட் அப்படின்னு சொல்லுவோம். அது அதிகமாச்சுன்னா காய்ச்சல் வருது அப்படின்னு சொல்லுவோம், குறைஞ்சா ஜன்னிங்கிறோம். அப்புறம் சுவாசம் இருக்கிறது நமக்கு அனைவருக்குமே தெரியும். இந்த முதல் தத்துவமாகிய பஞ்சபூதத்தினுடைய முதல் தத்துவமாகிய விண் தான் உயிராகவும் இருக்குங்க. இப்போ பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோம், அந்த பஞ்சபூதத்திலிருந்து தான் நம்ம தோன்றணும், அதுதான் ஜீவன். அப்போ ஜீவன்னா என்ன, பஞ்சபூதம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல நமக்கு தோணுது. பஞ்சபூதம் வெளியில் இருக்கு, அந்த பஞ்சபூதம் அனைத்தும் அது தனித்தனியாக இயங்கிட்டு இருக்கு. அது அத்தனையுமே சேர்ந்து ஒன்றாக ஒரு எல்லை கட்டி அதுக்குள்ளே இயங்குறப்ப அதுக்கு பேர் ஜீவன். அது தனித்தனியாக இயங்குனா அதுக்கு பேர் பஞ்சபூதம். அப்போ எல்லை கட்டியே இயங்கக்கூடியது தான் ஜீவன். இப்படி தான் ஜீவன் முதல்ல தோன்றுச்சு. இப்போ ஜீவனுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் பஞ்சபூதம். அதில் கடைசி தத்துவம் நிலம், அதற்கு முதல் நாலாவது தத்துவம் நீர், அதற்கு முன்னாடி தத்துவம் அழுத்த காற்றுங்கிற வெப்பம், அதற்கு முன்னாடி தத்துவம் காற்று, அதற்கு முன்னாடி தத்துவம் ஆகாசம். இந்த ஆகாசம் இப்படி தான் இந்த பஞ்சபூதம் தோன்றுச்சு. இந்த பஞ்சபூதம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அணுக்கள்ல இருந்து தான் இந்த பஞ்சபூதம் வந்திருக்கு. அந்த அணு அதை கூட்டி தனியாக இயங்குறப்ப அதுக்கு பேர் அணு. அந்த அணுவே கூட்டு இயக்கமாக இயங்குறப்ப அதுக்கு பேர் விண்ணா மாறுது, அதுதான் ஆகாசம்னு சொல்கிறோம். இந்த ஆகாசம் அது தனித்து இயங்குது, அது தனித்து இயங்குற வரைக்கும் அதுக்கு பேர் ஆகாசம். அதுவே கொத்து இயக்கமாக இயங்குறப்ப காற்றாக மாறுது. அப்படிதான் நீ வெப்ப அழுத்த காற்றாகவும் மாறுது, வெப்பம் அப்படின்னு ஒரு தன்மைக்கு வருது. அதுலேருந்து நீராக மாறுது, அதுலேருந்து தான் மண்ணுங்கிற தத்துவம் வந்தது. இந்த அணு எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இந்த மூன்று இயங்கிட்டு இருக்குன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த எலக்ட்ரான் புரோட்டான் தான் அணு அப்படின்னு சொல்கிறோம். அந்த அணு தான் இத்தனையும் தன்மாறி இருக்குது. இந்த எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரானுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ள ஒரு துகள் இருக்குது. அந்த துகளுக்கு பேர் தான் இறை துகள். இன்னைக்கு பெருசாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு தான் இப்போ அந்த அளவுக்கு அறிவு விஞ்ஞானமே இப்போ அந்த அளவுக்கு தான் இப்போ தான் வந்திருக்கு அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ்ன்ட்டு. ஆனால் பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே சித்தர்கள் அனைவருமே சொல்லிட்டாங்க அது இறை துகள். அந்த இறை துகளும் கரைந்து ஒரு நிலையில் இருக்கு இல்லைங்க. அந்த நிலைக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது சுத்த வெளி. அதுதான் இந்த இயற்கையினுடைய மூலம், ஒன்றுமற்றது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒன்றுமற்றது அதுதான் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் சிவம்.
ஆதி, எல்லாத்துக்கும் ஆதியாக இருப்பது எது? அந்த இயற்கையினுடைய ஆதியாக இருப்பது எது? அந்த சுத்தவெளி தான். அந்த சுத்தவெளி என்பது என்ன அப்படின்னா அதுல ஒன்றுமே இல்லை, சூனியம் அப்படின்னு சொல்றாங்க, ஒன்றுமற்ற தன்மை. மாணிக்க வாசகர் தெளிவா சொல்லியிருப்பாரு, ஆதியும் அந்தமும் மற்ற அருள் பெருஞ்சோதி அப்படிம்பாரு. சிவனை சொல்றப்ப ஆதியும் அந்தமற்ற அருள் பெருஞ்சோதி. இப்ப இந்த சுத்தவெளின்னு சொன்னதுக்குள்ள ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, ஒன்றுமற்றது. இதுதான் சிவம். இப்போ ஒருத்தர் அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தா அவர் என்ன சொல்லுவோம்? அவர் பாட்டுக்கு சிவனேன்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவரையே தொந்தரவு பண்றோம் அப்படிம்போம். அப்ப இயக்கமற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு பெயர் சிவம். அந்த சிவம் ஒரு துகளாக மாறுது. மாறின உடனே அது இறை துகள். அதுதான் முதல் முதல்ல இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய ஒரு முதல் விஷயம். ஒன்றுமற்றதிலிருந்து தோன்றிய முதல் துகள் இறை துகள். அப்ப அந்த இறை துகள் அதிக வேகம் கொண்டது. இப்போ நீ குவாண்டம் பிசிக்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா சொல்லுவாங்க, குவாண்டம் அந்த இறை துகளை வந்து கணக்கிடவே முடியல, அது கவனிக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ பார்க்குற நேரத்தில் அது அமெரிக்காவில் இருக்கும், அவ்வளோ வேகம் கொண்டது, இயக்க வேகம் கொண்டது. அப்போ அவ்வளோ வேகம் கொண்டதை நாம் கணிக்க முடியாத ஒரு முறையில் தான் இப்போ தான் அந்த அறிவியல் வளர்ந்துருக்கு, அது கணிக்கிற அளவுக்கு. அப்போ ஒரு பொருள் வேகமாக இயங்குதுன்னா அதுக்கு என்ன வேணும்? இப்போ இந்த ஃபேன் இயங்குது, அந்த ஃபேன் இயங்குதுன்னா அதுக்கு எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பவர் வேணும். அப்போ ஒரு பொருள் இயங்குதுன்னா அதுக்கு ஒரு பவர் வேணும். அந்த பவருக்கு பேர் என்ன தமிழில்? பவர்னா அதுக்கு என்ன நம்ம சொல்லுவோம் தமிழில்? சக்தி. இப்போ முதல்ல சுத்தவெளின்னு சொன்னது ஒன்று மற்றது சிவம். இப்போ சக்தி வந்துருச்சிங்களா? இப்போ இந்த சிவமும் சக்தியும் சேர்ந்து இயங்கினதுல சிவனுக்கும் சக்திக்கும் பிறந்தது முதல் குழந்தை பேர் என்ன சொல்றோம்? விநாயகன். ஐந்து முகம் ஐந்து கரத்தான் சொல்றோம். அப்ப இந்த ஐந்து முகம் ஐந்து கரத்தானதான் பஞ்சபூதம். புரியுதுங்களா? பஞ்சபூதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் ஐந்து முகம். அப்ப இயக்கமற்ற அந்த ஒன்றுமற்ற அந்த சிவத்திலிருந்து முதல்ல தோன்றின இறைத்துகள், அந்த இறைத்துகள் இணைந்து இயங்குறப்ப வரக்கூடியது முதல் ஐந்து தத்துவம் பஞ்சபூதம். இப்ப பஞ்சபூதம் வந்துடுச்சு. அந்த பஞ்சபூதம் வந்ததுக்கு அப்புறம் உயிர் தோன்றுச்சுன்னு நம்ம பார்த்தோம். நீர்ல வந்து தோன்றுச்சு. அந்த உயிர் எத்தனை அறிவு நிலையில உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தா 6 அறிவு நிலையில உயர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப அந்த 6 அறிவு நிலையில உயர்ந்தது அப்படின்னா அது எப்படி நடந்ததுன்னா, இந்த ஜீவனுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உயிர் சுழன்று ஓடுறப்ப அதுல வரக்கூடிய காந்தத்தினாலதான் இந்த உயர்வு ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த காந்தம் தான் இந்த 6 அறிவு நிலையில உயர்ந்திருக்கு. அப்ப இந்த காந்தம், அப்ப அந்த காந்தம் அப்படிங்கிறது தான் கந்தன்.
இப்போ முருகன் வந்துட்டாருங்களா? விநாயகர் வந்துட்டு, சிவன் வந்துருச்சு, சக்தி வந்துருச்சு, விநாயகர் வந்துருச்சு, முருகன் வந்துருச்சு. இந்த முருகனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆறு முகம், ஆறு அறிவு, ஆறு முகம் வந்துருச்சுங்களா? சரி, முருகனுக்கு ரெண்டு மனைவி இருக்கு அப்படின்னு சொல்றோம், வள்ளி தெய்வானை. நம்ம இந்த கருத்தியெல்லாம் விட்டுருவோம். கருத்தியெல்லாம் விட்டுட்டு சௌரியத்தை தான் பார்த்துக்கிறோம். சாமிக்கு ரெண்டு பொண்டாட்டி, நாம ஏன் ரெண்டு பொண்டாட்டி கட்டக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை தான் நம்ம மனிதருக்குள்ள இயங்கிட்டு இருக்கு. அப்ப இந்த அது என்ன வள்ளி தெய்வானை? காந்தத்துக்கு இரண்டு துருவம் உண்டு. என்னென்ன துருவங்க? வட துருவம், தென் துருவம். அதை வட துருவத்தை குறிக்கிறது தான் வள்ளி, தென் துருவத்தை குறிக்கிறது தான் தெய்வானை. இப்ப புரிஞ்சிச்சுங்களா? அப்ப ஒன்று மற்றது ஒரு துகளா மாறுச்சு. அந்த சிவமே தான் அந்த துகளா மாறுது. அதுவே இயக்க வேகம் கொண்டு தன்மாற்றம் அடையுது, அணுவா மாறுது. அந்த அணுவா மாறுனது பஞ்சபூதமா மாறுது. பஞ்சபூதமா மாறுனது நீரிலிருந்து தோன்றி வந்த இந்த ஆறு அறிவு உயர் சரித்திரத்தை தான் நம்ம திருமால் அவதாரம்னு சொல்லுவோம். நீரில் வந்தது மீன், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், இதை தான் இந்த தன்மாற்றம். அப்போ நீரில் தான் முதல் உயிர் தோன்றுச்சு, அது தாவரமாக மாறிச்சு. நம்ம இப்போ பார்த்தோம். அப்போ ஊர்வன பரப்பனையாக மாறி இப்போ ஆறாவது நிலை வந்து இந்த அவதாரத்தை குறிக்கக்கூடியது தான் திருமால் அவதாரம்னு சொல்லக்கூடியது. இப்போ அந்த ஆறு நிலையில் இப்போ வந்து ஒன்று மற்ற அந்த சிவம் தன்மாற்றம் அடைந்து இது வரைக்கும் வந்திருக்கு. அப்ப நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளே தான் இங்க அனைத்துமாகவும் இருக்கு. அதை பிரிச்சு பார்க்க முடியுதா? அப்ப எல்லாமாக இருப்பது எதுவோ அதுவே நானாகவும் இருக்கிறேன். புரியுதுங்களா? அப்ப அந்த சிவமே தான் இங்க அனைத்து பொருளாகவும் இருக்கு. இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய எதை எடுத்து பார்த்தாலும் பிரிச்சு பார்க்க முடியாது, எல்லாம் சிவன் தான். அந்த சிவமே தான் நானாகவும் இருக்கிறேன். சிவத்தை தவிர இங்க வேற என்ன இருக்கு? இயக்க வேறுபாடுனால அது ஒவ்வொரு தன்மையை அடைஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. அரிசி, உளுந்து, வெந்தயம் ஆட்டினீங்கன்னா ஒரு மாவு வருது. அது தோசைக்கல்ல ஊற்றுனா அதுக்கு பேர் தோசை, இட்லி பானையில் ஊட்டினா இட்லி, பணியாரக்கல்ல ஊட்டினா பணியாரம். ஆனால் பொருள் என்ன? அந்த மாவு தான். அந்த மாவை மாற்றி ஊத்துறப்ப அதுக்கு பொருள் பேரை வர மாதிரி, இது இயக்க வேகம் கொள்றப்ப அதுக்கு வெவ்வேறு பேர் வந்திருக்கு. எல்லாத்தையும் பிரித்து பார்த்தா சிவம் தான். இப்ப இறைவன் சிவமே தான் இத்தனையும் தன்மாற்றம் அடைந்து வந்திருக்கக்கூடிய அந்த சிவம், நாம அந்த சிவத்தை எல்லா ஜீவனுக்குள்ளேயும் நம்மளை பார்க்கக்கூடிய அத்தனை பொருளுக்குள்ளேயும் அந்த இறைவனே தான் வந்திருக்கிறாருன்னு ஒரு சிந்தனையில பார்த்தோம்னா எந்த உயிருக்காவது நம்மளால துன்பம் தலை விளைவிக்க முடியுமா? எந்த ஜீவனுக்கு துன்பம் விளைவிக்க முடியுமா நம்மளால? ஏன்னா துன்பம் விளைவிக்கக்கூடிய பொருள் சிவம்.
நாமளும் சிவனா இருக்கலாம், நமக்கும் நம்மளை வருத்திக்கவும் முடியாது, பிறருக்கும் வருத்திக்க முடியாத இந்த நிலைக்கு பேரு சிவமயம், அந்த சிவஞானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த எண்ணத்தோட இந்த உலக பொருள்களை நம்ம பார்க்கணும். அந்த பார்க்கறப்ப எல்லாமே சிவமா பார்க்கறப்ப நாம பார்க்கக்கூடிய பொருள் எல்லாம் சிவமே தான் இருக்கு அப்படின்னு உணர்வு நிலைக்குள்ள வந்துட்டோம்னா அந்த பொருள்கள் மேல நம்ம துன்பமும் நாமளும் செலுத்த முடியாது, அந்த பொருளும் அந்த உயிரும் நம்ம மேல துன்பம் செலுத்த முடியாது, இன்பமாக தான் இருக்கும். அப்ப இந்த இடத்துல தான் சொல்றாங்க, அறிந்தது சிவம், மலர்ந்தது சொல்லுங்க அன்பு, அவ்வளவுதான். அப்ப இது இந்த அறிவு நிலை உயர்வுக்கு தான் இந்த ஞானம். இப்ப மனிதன் அந்த சிவமே தான் அனைத்துமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம உணர்றப்ப நம்ம பார்க்கக்கூடிய பொருளெல்லாம் சிவமயமா இருக்கும். அந்த சிவத்தை உணர்ந்துட்டோம்னா நமக்கும் துன்பம் இல்லை, பிறருக்கும் துன்பம் இல்லை. அப்ப இந்த உணராத நிலையில எங்க மாறுபடுறோம்? மனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனது தான் அவனை போய் நான் எப்படி சிவனா பார்க்க முடியும்? அவன் செஞ்ச கொடுமையெல்லாம் நினைச்சனா வெறி வெறியா வருது அப்படிம்போம். அப்ப இங்க என்ன மறந்துடுறோம், அங்க அதுக்குள்ள இருக்கக்கூடிய சிவத்தை மறந்துடுறோம். அப்ப ஒரு ஞானி இருக்கிறாரு, ஒரு தண்ணியில ஒரு தேள் போயிட்டு இருக்கு, அந்த தேளை தண்ணியில போயிட்டு இருக்குன்னு சொல்லி எடுத்து விடுறாரு, அந்த தேள் கொட்டிடுது. கொட்டினோடனே திரும்பி அதை மேலே கரையில விட்டுட்டா திரும்பி போய் அது ஓடி போய் தண்ணியிலே விழுவுது, திரும்பி எடுத்து விடுறாரு. அப்ப இவர் அந்த சிவத்தை, அந்த தேளுக்குள்ள அந்த சிவத்தை பார்க்கிறார். நமக்கு தெரிஞ்ச திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண மகரிஷி உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரு அந்த ஞான நிலையில உச்சத்துல அந்த பாதாள சிவலிங்கம் குகையில இருக்கிறாரு. அவர் வந்து அந்த தவ நிலையில் இருக்கிறப்ப அவர் அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த எலிகளெல்லாம் கடிச்சு புண்ணு பண்ணிடுது. அவர் காலில் புண்ணு பண்ணிடுது. அந்த புண்ணுல புழுவெல்லாம் வந்துருச்சு. இவர் தவ நிலையிலே இருந்துகிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு சமயம் அந்த தவ நிலையிலேருந்து வெளியே வராரு. இந்த புண்ணுக்குள்ள இருந்த அந்த புழு தவறி கீழே விழுந்துருது. விழுந்த உடனே என்ன பண்றாரு அந்த ரமண மகரிஷி, அந்த புழுவை அந்த புண்ணை திங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புல இருந்து இந்த கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லி அந்த புண்ணுக்குள்ள எடுத்து விட்டுக்கிறார். அப்ப இவர் என்ன நடக்குது அப்படின்னா இதுதான் ஞானம். அப்ப அந்த சிவத்தை அவர் உணர்ந்து அந்த சிவ அனுபவமாகவே இருக்கிறாரு. அதனால அவர் செய்ய முடியுது. நாம மனங்கிற ஒரு சிக்கல்ல வந்து மாட்டிக்கிறோம். அதனால நம்மளால அந்த அனுபவ நிலையில இருக்க முடியல. இந்த சிவ அனுபவத்தை நமக்குள்ள வளர்த்துக்கணும். இது சாத்தியமா அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான்.
ஏன்னா காலங்காலமாக பல கோடி பிறவிகளாக இந்த மனம்னு ஒன்றை வச்சு வச்சு நாம் வாழ்ந்துட்டு பழகிட்டு வந்துட்டோம். அதிலிருந்து விடுபட்டு இந்த சிவ அனுபவம் பெறணும். அந்த சிவ அனுபவத்தை பெற்றுட்டோம்னா வாழ்க்கையில் துன்பமே ஒன்று கிடையாது, எல்லாம் இன்பமாக தான் இருக்கும். அப்போ அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. இப்போ அன்பே சிவம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் இந்த ஞானம். இந்த ஞானத்தை நீங்கள் அனைவரும் இந்த அருமையான சிவராத்திரி அன்று பெற்று உங்களுக்குள்ள தினம் தினம் இந்த சிந்தனைகளை இது வளர்த்தணும். எப்படி செடியை வந்து ஒரு விதையை போட்டோம்னா தண்ணி ஊற்று வளர்த்துறோமோ, இந்த சிந்தனையை நமக்குள்ள வளர்த்தி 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 இது விஸ்வரூப தரிசனமாக மாறும் அந்த சிவ அனுபவம். அப்போ மாறுறப்ப தான் அதுதான் அந்த நிலைக்கு வந்தவங்களுக்கு பேர் தான் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் நல்லா சொல்கிறோம். நாம் அந்த அளவுக்கு உயர்றோமோ இல்லையோ, நம்ம வாழ்க்கையில் இன்பமாக வாழ்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சிந்தனையை உங்களுக்கு உங்கள் முன்னாடி இந்த வாய்ப்பு மூலியமாக நான் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.